பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். மாயை என்ற வீட்டிற்குள் இருக்கும் வரை, மாயை என்ற மேகம் மூடியிருக்கும் வரை ஞான சூரியன் பிரகாசிப்பதில்லை. மாயையாகிய வீட்டை விட்டு வெளியே வந்து நின்றால், அதாவது காமினி காஞ்சனத்தை விட்டால் ஞான சூரியன் அஞ்ஞானத்தை அளிக்கிறான். பூத கண்ணாடி காகிதத்தை அறைக்குள் எரிக்காது. வெளியில் வந்து நின்றால் சூரிய ஒளி பூத கண்ணாடியின் மீது விழுகிறது. அப்போதுதான் காகிதம் எரிகிறது. மேகக்கூட்டம் இருந்தாலும் பூத கண்ணாடியால் காகிதம் எரியாது. மேகம் விலகினால்தான் அது எரியும். காமினி காஞ்சனம் என்ற வீட்டிலிருந்து சற்று விலகி நின்றால், விலகி நின்று சாதனை தவம் செய்தால்தானே மன இருள் விலகும். அறியாமையும் அகங்காரமுமாகிய மேகம் விலகும், ஞானம் கிடைக்கும். காமினி காஞ்சனம்தான் மேகம். துறவிக்கு கடினமான விதிகள் உள்ளன. காமினி காஞ்சன தொடர்பு துளி கூட இருக்கக்கூடாது. பணத்தை கையால் தொடக்கூடாது. இது மட்டுமல்ல, அருகில் வைக்கவும் அனுமதிக்கக்கூடாது. லட்சுமி நாராயணன் மார்வாரி ஒரு வேதாந்தி. இங்கு அவ்வப்போது வருவார். எனது படுக்கை அழுக்காக இருப்பதை பார்த்துவிட்டு என்னிடம், நான் 10,000 ரூபாய் உங்கள் பெயருக்கு எழுதி வைக்கிறேன். அதிலிருந்து கிடைக்கும் வட்டி பணத்தில் உங்களுக்கு சேவை நடக்கும் என்றார். அந்த வார்த்தையை கேட்டபோது தடியால் என்னை அடித்தது போல் இருந்தது. நான் மயங்கி விழுந்துவிட்டேன். உணர்வு திரும்பியதும் அவரிடம், மறுபடியும் உங்கள் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தை வறுமையானால் இனிமேல் இந்த இடத்திற்கு வராதீர்கள். என்னால் பணத்தை தொட முடியாது. பணத்தை அருகில் கூட வைத்து கொள்ள முடியாது என்று சொன்னேன். அவர் புத்திசாலி. உடனே என்னிடம், அப்படியானால் இன்னும் உங்களிடம் விடுவதும் ஏற்றுக்கொள்வதும் உள்ளது. உங்களுக்கு இன்னும் ஞானம் வரவில்லை என்றார். அதற்கு நான், தம்பி, அந்த அளவுக்கு வரவில்லைதான் என்றேன். எல்லோரும் சிரித்தனர். லட்சுமி நாராயணன் அந்த பணத்தை ஹிருதயனிடம் கொடுக்க விரும்பினான். அதற்கு நான், அப்படியானால் இவனுக்கு கொடு அவனுக்கு கொடு என்று நான் சொல்ல வேண்டியிருக்கும். அவன் கொடுக்காவிட்டால் கோபம் வரும். பணத்தை அருகில் வைத்தாலே பிரச்சனைதான். ஆகவே இதெல்லாம் நடக்காத காரியம். கண்ணாடிக்கு எதிரில் பொருளை வைத்தால் பிம்பம் விழத்தானே செய்யும். மார்வாரி பக்தர் கேட்டார், சுவாமி, கங்கையில் உடலை விட்டால் முக்தி கிடைக்குமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஞானம் வந்தால் மட்டுமே முக்தி. எங்கே இருந்தால் என்ன? குப்பை குழியில் இறந்தாலும் சரி, கங்கை கரையில் இறந்தாலும் சரி, ஞானிக்கு முக்தி கிடைக்கும். ஆனால் அஞ்ஞானிக்கு கங்கை கரை கூறப்பட்டுள்ளது. மார்வாரி பக்தர் கேட்டார், சுவாமி, காசியில் இறந்தால் முக்தி ஏற்படுகிறது ஏன்?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், காசியில் இறந்தால் சிவ தரிசனம் கிடைக்கிறது. அவர் வந்து, எனது இந்த உருவம் மாயை வடிவம், பக்தர்களுக்காக இதை தாங்கியுள்ளேன், இதோ பார், நான் அகண்ட சச்சிதானந்தத்தில் கரைகிறேன் என்று கூறி தமது வடிவத்தை மறைத்து கொள்கிறார். புராணத்தின்படி சண்டாளனுக்கும் சரி, பக்தி வந்தால் முக்தி கிடைக்கும். நாம ஜபமே போதும், யாகம் யஜ்ஞம் தந்திரம் மந்திரம் வேண்டாம் என்பது புராணங்களின் கருத்து. வேதநெறி வேறானது. அதன்படி பிராமணனாக இல்லாவிட்டால் முக்தி கிடைக்காது. மந்திரத்தை சரியாக உச்சரிக்காவிட்டால் பூஜை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. யாகம் யஜ்ஞம் மந்திரம் தந்திரம் எல்லாம் முறைப்படி செய்யப்பட வேண்டும். வேத கர்மங்களை செய்ய கலியுகத்தில் நேரம் எங்கே? ஆகையால் கலியுகத்திற்கு நாரத பக்தி. கர்மயோகம் மிகவும் கடினம். பற்றின்றி வேலை செய்யாவிட்டால் அது பந்தத்திற்கு காரணமாகிவிடும். மேலும் வாழ்க்கை உணவை ஆதாரமாக கொண்டுள்ளது. கர்மங்களையெல்லாம் விதிப்படி செய்வதற்கு நேரம் இல்லை. தசமூல கசாயத்தை நம்பிக்கொண்டிருந்தால் நோயாளி பரலோகம் சேர்ந்து விடுவான். ஆகவே ஃபீவர் மிக்சர் குடிக்க வேண்டும். நாரதீய பக்தி என்றால் இறைவனின் திருநாமத்தையும் மகிமைகளையும் பாடுதல். கலியுகத்திற்கு கர்மயோகம் உகந்ததல்ல, பக்தியோகம்தான் சரியானது. வினை பயன்களை அனுபவிக்க வேண்டியிருப்பது வரை வேலை செய். ஆனால் பக்தியும் அனுராகமும் தேவை. இறைவனின் திருநாமத்தையும் திருப்புகழையும் பாடினால் செயல்கள் குறைந்து போகும். வாழ்நாள் முழுவதும் கர்மங்களை செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. இறைவனிடம் சுத்த பக்தியும் அனுராகமும் வளர்கின்ற அளவிற்கு செயல்கள் குறைந்து வரும். இறை அனுபூதியை பெற்ற பிறகு செயல்கள் நின்று விடுகின்றன. மருமகள் கருவுற்றால் மாமியார் அவளது வேலைகளை குறைக்கிறாள். குழந்தை பிறந்த பிறகு வேலையே செய்ய வேண்டியதில்லை. தட்சிணேஸ்வர கிராமத்திலிருந்து சில இளைஞர்கள் வந்து குருதேவரை வணங்கினர். அவர்கள் உட்கார்ந்த பிறகு குருதேவரிடம் சில கேள்விகளை கேட்டனர். மாலை 4 மணி. இளைஞர் ஒருவர் கேட்டார், சுவாமி, எது ஞானம்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இறைவன் உண்மை, மற்ற எதுவும் உண்மையல்ல என்று அறிவது ஞானம். அந்த உண்மை பொருளின் ஒரு பெயர் பிரம்மம், மற்றொரு பெயர் காலம், மகா காலம். அதனால்தான் காலத்தின் முன் எத்தனை எத்தனையோ தோன்றின, எத்தனை எத்தனையோ மறைந்தனவே என் சகோதரா என்று சொல்கிறார்கள். காலனுடன் ஆடல் புரிபவள் காளி, அவளே ஆத்யா சக்தி. காலமும் காளியும் பிரம்மமும் சக்தியும் பிரிக்க முடியாதவர்கள்.
உண்மை வடிவான அந்த பிரம்மம் நித்தியமானது, மூன்று காலங்களிலும் இருப்பது, ஆதி அந்தம் இல்லாதது, சொற்களால் விளக்க இயலாதது. சொற்களில் விளக்க வேண்டுமானால் உணர்வு வடிவானது, ஆனந்தமே உருவானது என்று மட்டுமே சொல்ல முடியும். உலகம் நிலையற்றது, இறைவன் மட்டுமே நிலையானவர். உலகம் ஒரு ஜால வித்தை, வித்தைக்காரன்தான் உண்மை, அவனது வித்தை பொய். இளைஞர் கேட்டார், இந்த உலகம் மாயை, ஜால வித்தை என்றால் இந்த மாயை விலகாதது ஏன்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சம்ஸ்காரங்களின் வலிமை காரணமாக மாயை விலகவில்லை. இந்த மாயா உலகில் தொடர்ந்து பல பிறவிகளில் வாழ்ந்ததன் காரணமாக மாயை உண்மை என்று தோன்றுகிறது. சம்ஸ்காரங்களுக்கு எவ்வளவு வலிமை தெரியுமா? சொல்கிறேன் கேள். அரசகுமாரன் ஒருவன் முற்பிறவியில் வண்ணானுக்கு மகனாக பிறந்தான். அவன் விளையாடும்போது நண்பர்களிடம், மற்ற விளையாட்டுகளெல்லாம் இருக்கட்டும், நான் கவிழ்ந்து படுத்துக் கொள்கிறேன், நீங்கள் என் முதுகின் மீது டப் டப் என்று துணி துவையுங்கள் என்று கூறினான். பல இளைஞர்கள் இங்கு வருகிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு சிலர்தான் இறைவனுக்காக மன ஏக்கம் கொள்கின்றனர். அவர்கள் நல்ல சம்ஸ்காரங்களுடன் பிறந்திருக்கிறார்கள். திருமண பேச்சை வெறுக்கிறார்கள். திருமண பேச்சு அவர்களின் செவியில் ஏறுவதே இல்லை. திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சிறுவயதிலிருந்தே நிரஞ்சன் சொல்வான். வெகு நாட்களுக்கு முன்பு, சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு, வராக நகரத்திலிருந்து 2 இளைஞர்கள் வருவார்கள். ஒருவனுடைய பெயர் கோவிந்தபால், மற்றொருவனுடைய பெயர் கோபால் சேன். இருவரும் சிறுவயதிலிருந்தே மனதை இறைவனிடம் திருப்பி இருந்தனர். திருமண பேச்சை கேட்டாலே பயந்து நடுங்குவார்கள். கோபாலுக்கு பரவச நிலை ஏற்படுவதுண்டு. உலகியல் மனிதர்களைக் கண்டால் பூனையைக் கண்ட எலி பதுங்குவது போல் பதுங்கிக் கொள்வானவன். ஒரு நாள் தாகூர் குடும்பத்தை சேர்ந்த இளைஞர்கள் இங்கே தோட்டத்திற்கு உலாவ வந்தனர். அவர்களை கண்டதும் அறையில் சென்று கதவை மூடிக்கொண்டான். அவர்களை பார்த்துவிட்டால் அவர்களோடு பேச வேண்டுமே என்ற பயம். கோபாலுக்கு பஞ்சவடியில் பரவச நிலை ஏற்பட்டிருந்தது. அந்த நிலையில் என் கால்களை பிடித்து கொண்டு, நான் போகிறேன், இனியும் என்னால் இந்த உலகில் வாழ முடியாது, நீங்கள் வருவதற்கு இன்னும் தாமதமாகும், நான் போகிறேன் என்றான். நானும் பரவச நிலையில் அவனிடம் மீண்டும் வருவாயா என்று கேட்டேன். அதற்கு அவன் ஆம், மீண்டும் வருவேன் என்று பதிலளித்தான். சில நாட்களுக்கு பிறகு கோவிந்தன் வந்தான். கோபால் சேன் எங்கே என்று கேட்டேன். அவன் போய்விட்டான், இறந்து விட்டான் என்றான். மற்ற இளைஞர்கள் எப்படி அலைந்து திரிகிறார்கள் பார்த்தாயா? எப்படி பணம் சம்பாதிக்கலாம், வீடு வாசல் வண்டி துணிமணியெல்லாம் எப்படி கிடைக்கும் என்ற சிந்தனைதான். பிறகு திருமணம். இப்படி ஓய்வு ஒளிச்சல் இல்லாமல் ஓடுகிறார்கள். பெண் எப்படிப்பட்டவள் என்பதை முன்பாகவே தெரிந்து கொள்ள துடிக்கிறார்கள். அவள் அழகானவளா என்பதை காண தாங்களே போவார்கள்.
நான் இளைஞர்களை நேசிக்கிறேன் என்பதற்காக ஒருவன் என்னை ஏசி வருகிறான். யார் நல்ல சம்ஸ்காரம் உடையவர்களோ, யார் தூயவர்களோ, யார் இறைவனுக்காக ஏங்குகிறார்களோ, யாருடைய மனம் செல்வம், உடல் இன்பம் போன்றவற்றை நாடுவதில்லையோ அவர்களையே நான் நேசிக்கிறேன். திருமணம் செய்து கொண்டவர்களுக்கும் இறைவனிடம் பக்தி இருக்குமானால் வாழ்க்கையில் பற்று வைக்க மாட்டார்கள். ஹீரானந்தன் திருமணமானவன். அதனால் என்ன, அவனுக்கு அதிகம் பற்று இருக்காது. ஹீரானந்தன் சிந்து நாட்டை சேர்ந்தவன், BA பட்டம் பெற்றவன், பிரம்மசமாஜ பக்தன். மணிலால் சிவப்பூரை சேர்ந்த பிரம்மசமாஜத்தவர், மார்வாரை பக்தர்கள், தட்சிணேஸ்வர இளைஞர்கள் எல்லாம் குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். இருட்ட தொடங்கியிருந்தது. தெற்கு வராந்தாவிலும் மேற்கே உள்ள வட்ட வராந்தாவிலும் கோயில் வேலைக்காரர்கள் விளக்குகள் ஏற்றினர். குருதேவரின் அறையில் விளக்கு ஏற்றப்பட்டு தூபம் போடப்பட்டது. குருதேவர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு தேவியின் திருநாமத்தை உச்சரித்தவாறு அவளது சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். அறையில் மாவும் பிரிய முகர்ஜியும் அவருடைய உறவினரான ஹரியும் தரையில் அமர்ந்திருந்தனர். சிறிது நேரம் தியானத்தில் இருந்த குருதேவர் பிறகு பக்தர்களுடன் பேச ஆரம்பித்தார். கோவிலில் ஆரத்தி தொடங்க இன்னும் நேரம் இருந்தது. குருதேவர் மாவிடம், இரவு பகலாக இறைவனை சிந்திப்பவனுக்கு சந்தியாவந்தனம் எதற்கு? நன்மை மிகும் முப்போதும் நாம ஜபம் முறையாக நடக்குமாகில் பன்மை பெறும் கிரியைகளால் பணிவோடு செய் பூஜையினால் பயனும் யாதோ? சந்தியாவந்தனம் காயத்ரியில் ஒடுங்குகிறது. காயத்ரி ஓங்காரத்தில் ஒடுங்குகிறது. ஓம் என்று ஒரு முறை சொன்னாலே சமாதி வாய்க்கின்ற நிலை எப்போது வருமோ அப்போது அவன் இறைவனில் நிலை பெற்றுவிட்டான் என்று பொருள். ரிஷிகேசத்தில் ஒரு சாது இருந்தார். காலையில் எழுந்ததும் அவர் ஒரு நீர்வீழ்ச்சியின் அருகே சென்று நின்று கொள்வார். நாள் முழுவதும் அந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தவாறே, ஆஹா, என்ன அருமையாக செய்திருக்கிறாய், என்ன அருமை, என்ன அற்புதம் என்று கடவுளிடம் சொல்வார். வேறு ஜபம் தியானம் எதுவும் அவருக்கு கிடையாது. பிறகு இரவாகியதும் குடிசைக்கு திரும்புவார். இறைவன் உருவமற்றவரா உருவம் உடையவரா என்றெல்லாம் மண்டையை உடைத்து கொள்ள வேண்டிய அவசியம்தான் என்ன? தனியிடத்தில் தனிமையில் மன ஏக்கத்துடன் அழுது அரட்டி, எம்பெருமானே, நீ எப்படி இருக்கிறாயோ அதை எனக்கு காட்டியருள் என்று அவரிடம் வேண்டுவதே போதுமானது. அவர் உள்ளும் புறமும் இருக்கிறார். உள்ளே உறைபவர் அவர். அதனால்தான் வேதம் தத்துவமசி, அதுவாக நீ இருக்கிறாய் என்று கூறுகிறது.
புறத்திலும் அவரே இருக்கிறார். மாயையினால் பல்வேறு வடிவங்களாக தோன்றுகிறார். ஆனால் உண்மையில் அவரே உள்ளார். அதனால்தான் நாம ரூபங்களை விளக்குவதற்கு முன்பு ஓம் தத் சத் என்று சொல்ல வேண்டும். அவரை காண்பது என்பது ஒன்று, சாஸ்திரங்களை படித்து அவரை அறிவது என்பது இன்னொன்று. சாஸ்திரத்திலிருந்து மேலோட்டமாகத்தான் தெரிந்து கொள்ள இயலும். ஆகவே பல சாஸ்திரங்களை படிப்பதால் எந்த பயனும் இல்லை. அதைவிட தனிமையில் இறைவனை கூவி அழைப்பது நல்லது. கீதை முழுவதையும் படிக்காவிட்டாலும் பரவாயில்லை. 10 முறை கீதா கீதா என்று கூறினால் என்ன வருகிறதோ அதுதான் கீதையின் சாரம். அதாவது தியாகி, ஏ மனிதா, எல்லாவற்றையும் துறந்து இறைவனை வழிபடு. இதுதான் கீதையின் சாரம். குருதேவர் பக்தர்களுடன் காளி தேவிக்கு நடைபெற்ற மாலை ஆரத்தியை பார்த்தபடியே பரவச நிலையில் ஆழ்ந்தார். தேவியின் திருமுன்னர் வீழ்ந்து வணங்கும் நிலையில் அவர் இல்லை. பக்தர்கள் மிகவும் கவனமாக அவரை அறைக்கு கூட்டி வந்து உட்கார செய்தனர். இன்னும் பரவச நிலையிலேயே இருந்தார். அந்த நிலையிலேயே பேசத் தொடங்கினார். முகர்ஜியின் உறவினரான ஹரியின் வயது 18-20 இருக்கும். அவருக்கு திருமணமாகியிருந்தது. அப்போது முகர்ஜியின் வீட்டில் தங்கியிருந்தார். வேலை தேடிக்கொண்டிருந்தார். குருதேவரிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவர் அவர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பரவச நிலையில் ஹரியிடம், நீ உன் தாயின் அனுமதி பெற்று மந்திர தீட்சை பெற்றுக்கொள். பிரியரிடம், இவனுக்கு ஹரிக்கு என்னால் மந்திரம் அளிக்க முடியவில்லை. நான் யாருக்கும் மந்திர தீட்சை தருவதில்லை. நீ செய்து வருகின்ற தியான ஜபத்தையே செய்து வா. அப்படியே ஆகட்டும் சுவாமி என்றார் பிரியர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் இந்த நிலையில் கூறுகிறேன், என் வார்த்தையில் நம்பிக்கை வை. இதோ பார், இங்கே வேஷம் கீசம் எதுவும் இல்லை. நான் பரவச நிலையில் அம்மா இதயபூர்வமாக ஈர்க்கப்பட்டு இங்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் நிறைநிலையை அடையட்டும் என்று தேவியிடம் சொன்னேன். சிந்தியை சேர்ந்த மகேந்திர வைத்தியர் வராந்தாவில் உட்கார்ந்து ராம்லால், ஹாஸ்ரா முதலியவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். குருதேவர் தாம் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து மகேந்தர் மகேந்தர் என்று கூப்பிட்டார். மா விரைந்து சென்று வைத்தியரை அழைத்து வந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் வைத்தியரிடம், உட்காருங்கள், சற்று கேளுங்களேன் என்றார். வைத்தியர் சற்று குழப்பத்துடன் உட்கார்ந்து குருதேவரின் அமுத மொழிகளை கேட்கத் தொடங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம், இறைவனுக்கு பல வழிகளில் சேவை செய்யலாம். பிரேமை பெற்ற பக்தன் அவரை பலவிதமாக அனுபவிக்கிறான். சில வேளைகளில் அவனுக்கு இறைவா நீ தாமரை, நான் வண்டு என்று தோன்றுகிறது. சில வேளைகளில் இறைவா நீ சச்சிதானந்த கடல், நான் மீன் என்று தோன்றுகிறது. சில வேளைகளில் நான் உன் நர்த்தகி என்று உணர்வான். இறைவனின் திருமுன்னர் ஆடிப்பாடி மகிழ்வான்.
சில வேளைகளில் அவரிடம் தோழமை பாவனை அல்லது சேவக பாவனையை கொள்வான். யசோதையைப் போல் வாத்சல்ய பாவனையும் கோபியரைப் போல் மதுர பாவனையையும் கொள்வதுண்டு. பலராமர் சில வேளைகளில் கண்ணனை தோழனாக கருதினார். சில வேளைகளில் நான் கண்ணனின் குடையாக பாயாக இருக்கிறேன் என்று எல்லா விதங்களிலும் அவருக்கு சேவை செய்தார். பிரேம பக்தனின் நிலையை விளக்குவதன் மூலம் குருதேவர் தமது நிலையையே கூறுகிறாரா? சைத்தன்ய தேவரின் மூன்று நிலைகளை கூறுவதன் வாயிலாகவும் தமது நிலையையே கோடி காட்டுகிறாரா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சைத்தன்ய தேவருக்கு மூன்று நிலைகள் இருந்தன. அகமுக நிலையில் சமாதியில் ஆழ்ந்து விடுவார். புற உணர்வு அற்ற நிலை இது. அரை உணர்வு நிலையில் பரவச நிலையில் ஆடுவார். ஆனால் பேச முடியாது. புற உணர்வு நிலையில் பாடுவார். பக்தர்களிடம் கூறினார், நீங்கள் இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். மனதில் பதித்து கொள்ள முயலுங்கள். உலகியல் மக்கள் சாதுக்களிடம் சொல்லும்போது உலகியல் பேச்சுக்கள், உலகியல் சிந்தனைகளை எல்லாம் ஒரேயடியாக மறைத்துக் கொள்கின்றனர். வெளியில் வந்ததும் மீண்டும் வெளிப்படுத்துகிறார்கள். புறா பயிரை தின்கிறது. அது ஜீரணம் செய்துவிட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் அது தொண்டையில் சேர்த்து வைத்துக் கொள்கிறது. தொண்டையில் கர் கர் என்று இருக்கிறது. மாலை வேளையில் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவனை கூவி அழையுங்கள். இருள் இறைவனை நினைவுபடுத்துகிறது. இப்போதுதான் எல்லாம் தெளிவாக தெரிந்தன. அதற்குள் யார் இந்த இருளை வரவழைத்தது? முகமதியர்களை பாருங்கள். உரிய நேரத்தில் எல்லா வேலைகளையும் உதறிவிட்டு நமாஸ் செய்கிறார்கள். முகர்ஜி கேட்டார், சுவாமி, ஜபம் செய்வது நல்லதா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், ஜபத்தின் மூலம் இறை அனுபூதி வாய்க்கிறது. தனி இடத்தில் தனிமையில் நாம ஜபம் செய்ய செய்ய அவரது அருள் கிடைக்கிறது. அதையடுத்து அவரது காட்சி. ஒரு பெரிய மரக்கட்டை தண்ணீரில் மூழ்கி கிடக்கிறது. அதை சங்கிலியால் கரையில் கட்டியிருக்கிறார்கள். சங்கிலியின் வளையங்களை ஒவ்வொன்றாக பிடித்து கொண்டே போனால் கடைசியில் பெரிய கட்டையை தொட்டு விடலாம். பூஜையை விட ஜெபம் சிறந்தது. ஜெபத்தை விட தியானம் சிறந்தது. தியானத்தை விட பாவனை உயர்ந்தது. பாவனையை விட மகாபாவனை பிரேமை உயர்ந்தது. சைத்தன்ய தேவருக்கு பிரேமை ஏற்பட்டிருந்தது. பிரேமை ஏற்பட்டுவிட்டால் இறைவனை கட்டும் கயிறு கிடைத்துவிட்ட மாதிரி. ஹாஸ்ரா வந்து உட்கார்ந்தார். ஹாஸ்ராவிடம், இறைவனிடம் அன்பு ஏற்படுமானால் அது ராக பக்தி. வைதி பக்தி எவ்வளவு வேகமாக வருமோ அவ்வளவு வேகமாக மறைந்தும் விடும்.
ராகபக்தி சுயம்புலிங்கம் போன்றது. தேடினாலும் அதனுடைய மூலத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய மூலம் காசி வரை உள்ளது. அவதார புருஷர்கள், அவர்களுடன் வந்த மகாபுருஷர்கள், இவர்களுக்கே ராகபக்தி ஏற்படும். ஆஹா என்றார் ஹாஸ்ரா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஒரு நாள் நான் வெளிக்கு போய்விட்டு வரும்போது நீ ஜெபம் செய்து கொண்டிருந்தாய். அதை கண்ட நான் தேவியிடம், அம்மா, இவனுக்கு என்ன அற்ப புத்தி! இங்கு வந்த பிறகு கூட ஜெபமாலையை உருட்டுகிறானே. யார் இங்கு வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரே அடியாக உணர்வு விழித்துவிடும். அவர்கள் மாலையுடன் அவ்வளவு ஜெபம் செய்ய வேண்டியதில்லை. கல்கத்தாவில் போய் பாரேன், ஆயிரம் ஆயிரம் பேர் மாலையை உருட்டி ஜெபம் செய்கிறார்கள். விலை மாதர்கள் கூட. மாவிடம் கூறினார், நீ நாராயணனை வண்டியில் அழைத்து வா. அவனை பற்றி முகர்ஜிக்கும் சொல்லி வைத்திருக்கிறேன். அவன் வந்தால் கொஞ்சம் ஏதாவது உண்பதற்கு கொடுப்பேன். அவர்களை சாப்பிட செய்வதில் ஆழ்ந்த பொருள் உள்ளது.